எல்லோருக்கும் hi. Actor Arun Vijay, Indian actor. Tamil சினிமாவில் சில பல ஹிட் படங்களை கொடுத்து நிறைய தமிழ் படங்களில் நடிச்சிருக்காரு. Not only Tamil cinema, Telugu, Kannada, ஹிந்தின்னு different லாங்குவேஜஸ்லேயும் படங்கள் பண்ணியிருக்காரு அருண் விஜய். ஆக்டர் விஜயகுமாரோட மகன் அருண் விஜய் என்னதான் சினிமா குடும்பத்திலிருந்து வந்தாலும் டேலண்ட் இல்லைன்னா தமிழ் சினிமாவில் இடம் இல்லை. தன்னோட திறமையின் மூலமாக சில பல ஹிட் படங்கள் நடிச்சிருக்காரு அருண் விஜய். தமிழ் சினிமாவில் முறை மாப்பிள்ளை படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்த அருண் விஜய் பிரியம், காத்திருந்த காதல், துள்ளித்திரிந்த காலம், கண்ணால் பேசவா, அன்புடன், பாண்டவர் பூமி மாதிரியான படங்கள்ல நடித்தார் அருண் விஜய். அப்புறம் இயற்கை படத்தில் கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்து கொஞ்ச நேரம் வந்தாலும் கலக்கியிருப்பார் அந்த படத்தில். அப்புறம் தவம், மலைமலை, துணிச்சல், மாஞ்சாவேலுன்னு படங்கள் நடித்தார். அப்புறம் தடையற தாக்கன்னு சூப்பர் டூப்பர் த்ரில்லரை கொடுத்த அருண் விஜய் என்னை அறிந்தால் படத்தில் ஒரு தரமான ரோலில் கலக்கியிருப்பார், மிரட்டியிருப்பார். அப்புறம் குற்றம் இருபத்தி மூணு, செக்கச்சிவந்த வானம், தடம், யானை, சினம்னு அடுத்தடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தாரு அருண் விஜய். ரீசெண்டாக பாலா டைரக்ஷனில் வணங்கான் படத்தில் நடித்து படம் வெளியாகி நல்ல ரெஸ்பான்ஸை பெற்று வருது இப்போ வர. என்னதான் அருண் விஜய் சில பல படங்களில் நடித்து ஹிட்டை கொடுத்தாலும் சில பல படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இன் this video அருண் விஜய் நடிக்க தவற விட்ட படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஆதி, திருமலை, சுல்லான் மாதிரியான படங்களை டைரக்ட் பண்ண டைரக்டர் ரமணா டைரக்ட் பண்ணி விஜய், த்ரிஷா மற்றும் பலர் நடித்து ரெண்டாயிரத்தி ஆறில் வெளிவந்து ஒரு சுமாராக போன படம் ஆதி. இந்த படத்தில் பிரகாஷ்ராஜ், சாய்குமார், நாசர்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை விவி கிரியேஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணி வழக்கம் போல தரமான ஆல்பம்ஸை கொடுத்துருப்பாரு. இந்த படம் விஜய் நடிக்கிறதுக்கு முன்னாடி அருண் விஜய் தான் நடிக்க இருந்ததாக சொல்லப்படுது. பட் எந்த அளவு சரியான கருத்துன்னு சொல்ல முடியல. பட் அவர் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அப்புறம் இந்த படத்தில் விஜய் நடித்து இந்த ஆதி ரொம்பவே சுமாராக போய் விஜயோட கெரியரில் மோசமான படமாகவும் அமைஞ்சிச்சு. ஸோ இந்த படத்தில் அருண் விஜய் ஸ்லைட்லி தப்பிச்சுட்டாருன்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக பாலா டைரக்ஷனில் அருண் விஜய் நடித்து வெளிவந்த வணங்கான் ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருது. வழக்கம் போல் பாலா படத்தில் என்ன இருக்குமோ, பாலா படம் எப்படி இருக்குமோ அதே வின்டேஜ் பாலா படம் இந்த வணங்கான். அருண் விஜய் நடித்து கலக்கியிருக்காரு, மிரட்டிருக்காரு. ஜிவி பிரகாஷ், சாம்சிஸ் மியூசிக் நம்மளை நிறைய இடத்துல கலங்க வைக்குது. ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் உள்ள படம், பெண்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டிய படம். அருண் விஜயோட கம்பேக் மூவியாகவும் அவரோட கெரியரில் தி பெஸ்டஸ்ட் மூவி எதுன்னு கேட்டால் இந்த வணங்கான் தான். அதில் எந்த டவுட்டும் இல்லை. அருண் விஜயோட மற்ற கோ ஆக்டர்ஸும் அவங்கவுங்க ரோலில் கலக்கியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. Vintage Bala is back, Arun Vijay is back, G V Sam C S music தரம். ஆக மொத்தத்தில் அருண் விஜயோட கெரியர் பெஸ்ட் மூவி இந்த வணங்கான்.
அப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் அருண் விஜய்க்கு ரெட்டத்தலை படம் வர இருக்கு. இந்த படத்துலையும் அவரோட ஆக்ட் சோதனை செய்யப்படும். அவரோட இயராக இருக்க போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், அதுலேயும் எந்த டவுட்டும் இல்லை. இந்த படமும் அவருக்கு நல்ல ஹிட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அருண் விஜயோட வணங்கான் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.